வணக்கம். ஒரு நல்ல உயிர் சூழ்நிலை உள்ள தோட்டம் அப்படின்னா அங்கே இந்த பூச்சியை கண்டிப்பாக பார்க்கலாம். பேர் Praying Mantis அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் கும்பிடு பூச்சி, தயிர் கடை பூச்சி, பெருமாள் பூச்சி அப்படின்ட்டு வேறு வேறு பேர் இருக்குது. இதோட முன்னங்கால்கள் கும்பிடுற பொசிஷனில் இருக்கிறனால இதுக்கு கும்பிடு பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் 2000க்கு மேற்பட்ட வகை இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது ஒரு வேட்டையாடும் குணம் கொண்ட ஒரு பூச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட மாடி தோட்டத்தில் அள்ளியில் வந்திருக்கு. தேன் குடிக்க வந்த ஒரு கொசு தேனியை தான் இது சாப்பிட்டுட்டு இருக்கு. இது தேனீக்கள் மட்டும் இல்லாமல் நம்ம தோட்டத்துக்கு வர எல்லா விதமான அஸ்வினி பூச்சிகள், அப்புறம் வண்ணத்து பூச்சி, சிலந்தி எல்லாமே சாப்பிடும். சிறிய வகை பறவைகளை சாப்பிட்ற வீடியோ கூட நான் பார்த்துருக்கேன். அதை தவிர இது மேட்டிங்க்கு அப்புறம் தன்னோட இணையவே, அதாவது ஆண் கும்பிடு பூச்சியவே சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இது ரெண்டு கலரில் இருக்குது, ப்ரௌன் அப்புறமேலு க்ரீன். இது பார்த்தீங்கன்னா நல்ல இலை தலை அதுக்குள்ளே மறைஞ்சிருந்து வேட்டையாடுறதுக்கு இந்த ரெண்டு கலர் அதுக்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகுது. இதோட முட்டை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பவுச் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே தான் அது முட்டை போட்டு வச்சுருக்கு. 100க்கு மேற்பட்ட முட்டைகள் இருக்கும் அப்படின்றாங்க. இது முட்டை பொரித்து இன்னும் குட்டிகள் வரதை நான் பார்க்கல, வந்தால் போடுறேன். நன்றி.